விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரனை ஆதரித்து நாளை எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்ள உள்ள நிலையில் சிவகாசியில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஜெயிலானிடம் கேட்கலாம். ஜெயிலானி, வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
2024 நாடாளுமன்ற தேர்தலானது அடுத்த மாதம் ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இந்த நிலையில் தேர்தல் களத்தில் அரசியல் கட்சியினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பிரச்சாரம் என்பது கடந்த சில தினங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றுள்ள நிலையில் தேமுதிக சார்பாக விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் போட்டியிடுகிறார். இந்த நிலை விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தேர்தல் பொறுப்பாளராக முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji உள்ளார். இந்த நிலையில் விஜயபிரபாகரனை ஆதரித்து நாளை மாலை சிவகாசியில் உள்ள பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் என்பது நடைபெற உள்ளது. குறிப்பாக தேமுதிகவினுடைய போட்டியிடக்கூடிய விஜயபிரபாகரனை ஆதரித்து தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவரை ஆதரித்து பிரச்சார கூட்டத்தை நடத்த உள்ளார். இது குறித்தான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் என்பது சிவகாசி அருகே உள்ள திருத்தங்கல் அதிமுக மேற்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji தலைமையில் நடைபெற்றது. அப்போது கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை எவ்வாறு வரவேற்க வேண்டும், தொண்டர்களை எவ்வாறு திரட்ட வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. இதில் சுமார் 5000 முதல் 10,000 பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள் என கூறப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.